ரீசெண்டாக ஏவி ராஜா அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில் வந்து அவர் நிறைய விஷயங்களை ஓப்பன் அப் பண்ணியிருந்தாரு. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, த்ரிஷாவை பற்றி கொஞ்சம் அவதூறாக அவர் பேசியிருந்தாரு. அண்ட் இந்த விஷயம் வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக பரவிட்டு இருக்கு. அண்ட் இந்த விஷயத்துக்கு நிறைய பேர் வந்து பயங்கரமாக ரியாக்டும் பண்ணிட்டு இருக்காங்க. பட் த்ரிஷா சைட்லேருந்து இதுக்கான பெரிய ரியாக்ஷன் எதுவும் வரலையே அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நேரத்தில் இப்போ த்ரிஷா அவர்கள் அஃபிஷியலாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்திருக்காங்க. ஸோ அந்த ட்வீட்டை த்ரிஷா அவர்கள் என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கேவலமான பப்ளிசிட்டிக்காக வந்துட்டு கீழ்த்தரமாக வந்து ஒரு சில விஷயங்கள் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும் பொழுது எல்லாமே வந்துட்டு பயங்கரமான கோவம் தான் வருது. எதனால இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. இனிமேட்டு இதை பத்தி நான் பேச விருப்பப்படலை. இந்த மாதிரி விஷயங்களை யாரும் திருப்பி பண்ணாதீங்க. இந்த மாதிரி பேசுனதுக்கு அவர் கண்டிப்பா பதில் சொல்லியே ஆகணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு கண்டிப்பா சிவியரான ஆக்ஷன் வந்து எடுக்கப்படும். அண்ட் இனிமேட்டு நான் எதுவும் பேச மாட்டேன், என்னோட லீகல் டீம் தான் இனிமேட்டு எதாவது இருந்தாலும் பேசும் அப்படின்ற மாதிரி த்ரிஷா அவர்கள் சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்துட்டு பயங்கர சீரியஸான இஷ்யூவா போயிட்டு இருக்கு. இது மிகப்பெரிய கான்ட்ரவர்சியும் கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. த்ரிஷா அவர்கள் இப்போ ரீசெண்டா அவங்க கெரியரோட பீக்ல இருந்துகிட்டு இருக்காங்க. நடுவில் த்ரிஷா அவர்கள் நடித்த படங்கள் வந்து பெருசா எதுவும் போகல அப்படின்ற மாதிரியான ஒரு கிரிட்டிசிசம் த்ரிஷா மேல வைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. பட் இப்போ த்ரிஷா அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுத்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம த்ரிஷா அவர்கள் கம்பேக் கொடுத்ததுக்கு அப்புறமா இப்போ நிறைய படங்கள்ல த்ரிஷா அவர்கள் நடிச்சுட்டு பயங்கர பிஸியாகவும் இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ரீசெண்டா லியோ படத்துல நடிச்சிருந்தாங்க அவங்க. இப்போ அஜித் அவர்களோட சேர்ந்து விடாமுயற்சி படத்துலயும் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இது மாதிரி இருக்கிற நேரத்துல இந்த மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் வந்துட்டு எல்லாத்துக்குமே பயங்கர ஷாக்கிங்கா தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளாம் பொறுத்திருந்து பார்ப்போம் ஏவி ராஜா அவர்கள் மேல என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்க போறாங்க அப்படின்றத.